எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பேரவை தலைவர் அவர்களுக்கு வணக்கம். என்னை பேச அழைத்தமைக்கு நன்றி. வந்தே மாதரம் என்பது ஒரு முழக்கம், ஒரு சித்தாந்தம், ஒரு உணர்வு, ஒரு பெருமிதம், ஒரு பாடல், ஒரு மந்திர சொல். தாய் மண்ணை வணங்குகிறேன் என்பதுதான் அதனுடைய பொருள். இதை வங்காள மொழியில் 1875ஆம் ஆண்டு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்கள் எழுதினார்கள். ரவீந்திரநாத் அவர்கள் இசையமைத்துள்ளார்கள். அதை நாம் இன்றைக்கு 150 ஆண்டுகள் ஆகிறது என்பதற்காக கொண்டாடுகிறோம். ஆனால் இதை கொண்டாடுகிற போது காங்கிரஸ் கட்சியையும் எதிர்கட்சிகளையும் குற்றம் சுமத்துவது போல் பேசுவது பொருத்தமல்ல. குறிப்பாக நமது இந்திய தேசம் சாதியாக மதமாக பிளவுபடுத்தப்பட்டுள்ளது. தேசிய ஒற்றுமையே இந்த தாரக மந்திரம். நாட்டை மீட்பதற்காக துறவு பூண்ட பவானந்தர் கூறுவது போல் வேறு தாயை ஒப்புக்கொள்ளாமல் பிறந்த நாட்டையே தாயாக போற்றி அவளுக்கு அஞ்சலி செலுத்துவதே இப்பாடல். துறவி விவேகானந்தர் வந்தே மாதரத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக ஆனந்த மடத்தை படிக்குமாறு அனைவரிடமும் கூறினார். வங்காளத்தில் காளி வணக்கமும் துர்கா பூஜையும் பிரபலமானவை. இதை கொண்டே நாடு என்றும் தாயை வணங்க வேண்டும் என்று பக்கிம் சந்திரர் கூறினார். அரசியலில் அன்புக்கு இடம் உண்டு. ஆனால் அது ஒருவரின் நாட்டுக்காக, நாட்டவர்க்காக, இனத்தின் புகழுக்கும் பெருமைக்கும் மகிழ்ச்சிக்குமாக செலுத்தப்படும் அன்பே ஆகும் என்று அரவிந்தர் கூறினார். வங்காளத்தில் நாட்டை காளிதேவியின் வடிவமாகவே கண்டு சமய தேசியத்தின் அடிப்படையில் புரட்சிகர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த காலத்தில் சீக்கியர்கள் பஞ்சாபில் வீர வணக்கத்தை மேற்கொண்டு குரு கோவிந்த் சிங் புகழை பாடினார்கள். திலகரின் மாகாணமான மும்பையில் அங்கு பிரபலமாக உள்ள கணபதி வணக்கத்தையும் சிவாஜியின் புகழ்பாடும் வீர வணக்கத்தையும் வளர்ச்சிக்கும் புரட்சிகர நடவடிக்கைக்கும் பயன்படுத்தினார்கள். தமிழ்நாட்டில் பாரதியும் ஏனைய தலைவர்களும் சக்தி வணக்கம், வீர வணக்கம் இரண்டையுமே தீவிர தேசியவாத இயக்கத்தையும் புரட்சிகர எண்ணங்களையும் வளர்த்தனர். பாரதி அந்த தாயை எப்படி காண்கிறான் என்பதற்கு இந்த அன்னையை வணங்க வேண்டும் நாம் பார்க்க வேண்டும். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புறம் ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18 உடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று சொன்னான். தமிழ்நாட்டில் சுப்பிரமணிய பாரதியார், கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, தேசிய கொடிக்காத்த திருப்பூர் குமரன், ஆசுரையை சுட்டுக் கொன்ற வாஞ்சிநாதன், வீரத்துடன் தீரத்துடன் பங்கு கொண்ட அஞ்சலை அம்மாள் என அனைவரும் இந்த பாடலை வீடுகளிலும் தெருக்களிலும் சுதந்திர போராட்டங்களிலும் சென்ற இடமெல்லாம் பாடினர். இந்த பாடலை ஆங்கிலேயர்கள் தடை செய்தார்கள். அதையும் மீறி இந்த பாடல் பாடப்பட்டது.
குறிப்பாக இதையெல்லாம் நான் பேசுகிற இந்த நேரத்தில் பல பிரச்சனைகள் நமது இந்திய நாட்டிலே பேசப்படாமல் இருக்கிறது. அதை இந்த அவையிலே பேச வேண்டும். ஆனால் குறிப்பாக அதை பேசாமல் இந்த கொண்டாட்டத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நாகப்பட்டினம் உள்ளிட்ட தமிழ்நாட்டு மீனவர்கள் 31 பேர் இலங்கையிலே சிறைப்படுத்தப்பட்டு இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டு 21 நாட்களுக்கு மேலாக மழையிலும் கொடுமையான இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக மீட்டு நமது தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள், அதே போல தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் டித்வா புயல் பாதிப்பால் உரிய நிவாரணமின்றி இன்றைக்கு இருக்கிறார்கள். ஆகவே மத்திய குழு அனுப்பி இன்றைக்கு உடனடியாக அதை ஆய்வு செய்து தமிழ்நாடு அரசு என்ன நிவாரணம் கேட்கிறதோ அதை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல எண்ம முறையில் இன்றைக்கு கணக்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதையும் மாற்றி நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோடு பாரதியார் தமிழ் மொழியில் குறிப்பாக வந்தே மாரதம் பாடலை மிக சிறப்பாக பாடினார். அந்த பாடலை உங்கள் முன்னால் வைக்கிறேன். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதம் என்போம். வந்தே மாதரம் என்போம். ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜென்மமி தேசத்தின் எய்தினராயின். ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜென்மமி தேசத்தின் எய்தினராயின். வேதியராயினும் ஒன்றே, வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே, வேறு குலத்தினராயினும் ஒன்றே. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. தாயின் வயிற்றில் பிறந்தோர், ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர், தமிழ் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ, சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாரதம் என்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம். நன்றி, வணக்கம்.